சரணம். அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் பாத நமஸ்காரங்கள். கூடிய விரைவில் மண்டல மகர விளக்கு தொடங்க போகிறதுனால அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் இந்த காணொளி வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. மண்டல மகர விளக்கு காலங்கள் தொடங்க இருப்பதனால தேவசம் போர்டு வந்து சபரிமலை சன்னிதானத்தில் தீவிரமான மண்டல மகர விளக்குக்கான வேலைப்பாடுகளை வந்து இறங்கி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து முதல் கட்ட நடவடிக்கையாக போன வருஷம் பக்தர்கள் அதிக அளவு வந்து வந்ததுனால நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தாங்க. அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, நிறைய பக்தர்கள் வந்து துன்பப்பட வேண்டிய சூழ்நிலையில் இருந்தாங்க. அதனால் இந்த வருஷம் அவங்க முக்கியமான சில விஷயங்கள் வந்து செஞ்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் புக்கிங்கை நிறுத்திட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நேரடியாக நிறைய பக்தர்கள் வந்து அங்கே வந்து கூட்டம் அதிகமாகிறதுனால நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு ஸ்பாட் புக்கிங் நிறுத்திட்டாங்க. அது இல்லாமல் ஆன்லைன் டிக்கெட்டுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கட்டுப்பாடு வச்சுருக்காங்க. 80,000 பக்தர்களுக்கு மட்டுமே வந்து தரிசனத்துக்கு வந்து டிக்கெட் கொடுப்போம், அவங்க மட்டுமே தரிசனத்துக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரியான தகவலையும் இப்பொழுதைக்கு வந்து தேவசம் போர்டு அறிவிச்சிருக்காங்க. மாற்றம் வரும்போது மாறலாம், அது நம்மளுக்கு இப்பொழுது தெரியாது. ஸோ தேவசம் போர்டு இப்போ சொல்லியிருக்கிற ஒரு விஷயம், ஆன்லைன் டிக்கெட் வந்து 80,000 பேருக்கு மட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கிங்கான வசதிகளுக்கான வேலைப்பாடுகள் போய்கிட்டு இருக்கு. இன்னும் முழுசான தகவல் வந்து கிடைக்கல. அதிக அளவு வந்து வேலைப்பாடுகள் செஞ்சுட்டு இருக்காங்க பார்க்கிங்கான வசதிகள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. இப்பொழுது இந்த ரெண்டு தகவலை வந்து தேவசம் போர்டு வந்து பக்தர்களுக்காக பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக இந்த மண்டல மகர விளக்கு காலங்களை வந்து கொண்டு போகணும் அப்படின்றதுனால இந்த வந்து தீர்மானத்தை முடிவெடுத்து அறிவிச்சிருக்காங்க. சாமி சரணம், சாமியை சரணமையப்பா. ஒரு மண்டலம் விரதம் இருப்போம், சபரிமலை தூய்மை காப்போம், மாற்றம் தொடங்கட்டும், ஐயன் மகிழட்டும் என கேட்டுக்கொள்வது TamilNadu Ayyappa Seva sangam.